கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான் என்று வாசிக்கிறோம். இது நம்முடைய சூழ்நிலைகள் நான்கு பக்கமும் அடைக்கப்பட்டதாக இருக்கலாம், கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் ஒன்றும் உங்களுக்கு வாய்க்காதது போல் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் கை கொண்டபடியினாலே ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவராகிய நான் உனக்கென்று ஒரு திறந்த வாசலை வைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கு தந்த கொஞ்ச பலத்திலே, கொஞ்ச ஆசீர்வாதங்களிலே, கொஞ்ச நன்மைகளிலே நாம் தேவனுக்கு முன்பதாக உண்மையாய் இருப்போமானால் தேவன் நமக்கென்று அநேக ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை தேவன் அநேகத்தின் மேலே அதிகாரியாய் வைக்கிறாராம். தேவன் நமக்கு பாராட்டுகிற கொஞ்ச நன்மை, கொஞ்ச சகாயம், கொஞ்ச கிருபைகள் நம்முடைய தேவைக்கும் மிகுதியானதாகவே இருக்கிறது. இதை அறிந்த ஞானியாகிய சாலமோன் சொல்லும் பொழுது நீதிமொழி 30:9 நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யாரென்று சொல்லாதபடிக்கு என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று கேட்கிறார். நாம் ஒருவேளை தேவனை மறுதலித்து விடக்கூடாது நம்முடைய மிகுதியின் நிமித்தமாய் என்று, எனக்கு வேண்டியதை நீர் எனக்கு அளந்து போஷித்தருளும் என்று கேட்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அளப்போமானால் அது நமக்கு மாத்திரம்தான் போதுமானதாகவே இருக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அளந்து நம்மை போஷிப்பாரானால் அது நம்முடைய தலைமுறைகளுக்கும் போதுமானதாகவே இருக்கிறோம். எலியா நம்பி போன கேரீத் ஆற்றங்கரை, அங்கு தண்ணீர் கொஞ்சமாய் ஓடின தண்ணீர் வற்றி போயிற்று. ஆனால் தேவனுடைய வார்த்தை வற்றி போகவில்லை. கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகும் பொழுது அவன் சாரிபாத் விதவையை நோக்கி செல்லுகிறான். அங்கிருந்த கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தேவனுடைய மனிதனுக்கு அவள் கொடுக்கும் பொழுது அவள் பஞ்சகாலம் முழுவதும் அவள் போஷிக்கப்பட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நமக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிட்டிருக்கிறாராம். 2 நாளாகமம் 12:7, எஸ்றா 9:8 கொஞ்சம் கிருபை கிடைத்தது என்று சொல்லுகிறார். நாம் தகுதியில்லாத அநேக நேரங்களிலே நம்மை தேவனுடைய கிருபை தகுதிப்படுத்துகிறதாகவே இருக்கிறது. ஏசாயா 1:9 சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால் என்று கேட்கிறார். ஆகவே நமக்கு தேவன் தந்த கொஞ்சம் நன்மைகளிலே நாம் தேவனுக்கென்று நாம் செலவழிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய கொஞ்ச பலத்திலே, நம்முடைய கொஞ்சம் உழைப்பிலே பிரயாசத்திலும் தேவனுக்கென்று நாம் கொஞ்ச நேரத்தை, நம்முடைய கொஞ்சம் உழைப்பை தேவனுக்கென்று அர்ப்பணித்து பாருங்கள். அவர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவன், எலியாவின் தேவன் இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். துன்மார்க்கனுடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சமே நல்லது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பதாக வேதனை இல்லை. ஆகவே தேவன் தருகிற கொஞ்சம் ஆசீர்வாதம் நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. கொஞ்சம் மேகம் பெருமழையின் இரைச்சலை கேட்க செய்தது. ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய வார்த்தையை பின்பற்ற முடியும். நாம் அவரை துதித்து பாட முடியும். அனுகூலத்தை நாம் நினைக்கும் பொழுதுதான் புலம்பாமல் தெய்வ சமூகத்திலே கிட்டிச் சேர முடியும். ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு செய்கைகளுக்கும் தக்க பலனை, நிறைவான பலனை நமக்கு தருகிற தேவன். எல்லா சூழ்நிலைகளிலும் தெய்வ வார்த்தையை கனப்படுத்துங்கள். அவருடைய வார்த்தையின்படி நடக்க பிரயாசப்படுங்கள். தேவன் உங்களுக்கென்று ஒரு திறந்த வாசலை வைத்து வைத்திருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சேதங்கள் நடுவிலே கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த நாளிலும் உம்முடைய கொஞ்சம் கிருபை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய சகாயம் ஆண்டவரே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருக்கிறது எங்கள் சகாயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது போல உடைய சகாயத்தை உடைய பிள்ளைகளுக்கு உடைய இரக்கங்களை கிடையாமற் போக பண்ணாதீங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் உடைய பிள்ளைகளுக்கு அதிகமான கனமகிமை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் உம்மை நேசிக்க, உடைய வார்த்தையை கைக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.